இலங்கை சட்டங்களின் அடிப்படையில் கருக்கலைப்பு, இன்னொரு பக்கம் இஸ்லாத்தின் பார்வையில் கருக்கலைப்பு, இந்த விவகாரங்கள் பல முறைகளில் பேசப்படுகிறது. அதனால் கருக்கலைப்புங்கிற தலைப்புக்கு போறதுக்கு முன்னாடி இஸ்லாம் ஜினாவை எவ்வளவு பாரதூரமாக பார்க்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த புரிதல் வந்தால்தான் இந்த கருக்கலைப்பு என்ற விவகாரத்தையும் சரியாக புரிந்து கொள்ள முடியும்.
திருக்குர்ஆன் சொல்லுகிறது, வலா யஸ்னூன, அவர்கள் விபச்சாரத்திலே ஈடுபட மாட்டார்கள். வமை யஃப்அல் தாலிக யல்க அசாமா, எவர்கள் இந்த காரியங்களை செய்வார்களோ அவர்களுக்கு கடுமையான தண்டனை இருக்கிறது, தண்டனையை சந்திப்பார்கள் என்று சூரா ஃபுர்கானுடைய 68வது வசனம் கூறுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது, பாவங்களில் மிகப்பெரிய பாவம், பெரிய குற்றம் எது என்று கேட்கப்பட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், விபச்சாரம் செய்வது மிக கொடிய பாவமாக இருக்கிறது என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். விபச்சாரம் பற்றி இஸ்லாம் பேசும்பொழுது மிக மோசமாக சொல்லியிருக்கிறது, அதனுடைய தண்டனைகளும் மிக கடுமையானதாக இருக்கிறது.
ஜினாவை இஸ்லாம் இவ்வளவு பாரதூரமானது என்றும் இதனை தவிர்க்குமாறும் அழுத்தமாக கூறினாலும் இந்த நாட்டில் ஜினாவின் மூலம் உருவாகின்ற குழந்தைகள் அல்லது கருக்கலைப்பு தொடர்பான சர்ச்சைகள் தொடர்ந்த வண்ணமே இருக்கிறது. இலங்கை அரசியல் அமைப்பு சட்ட வரைவுகளின்படி கருக்கலைப்பு விடயத்தில் இறுக்கமான சட்டங்களே நடைமுறையில் இருக்கின்றன. குறிப்பாக ஒரு தாய்க்கு ஆபத்து ஏற்படும் என்ற இக்கட்டான சூழலில் மட்டும்தான் கருக்கலைப்பை மேற்கொள்ள முடியும். இது தொடர்பாக சரியான விளக்கத்தை வழங்குவதற்காக ஒரு சட்டத்தரணியிடம் நாம் இது தொடர்பாக வினவினோம்.
எங்களோட இலங்கை நாட்டுடைய சட்டப்படி எந்த ஒரு நேரத்திலும் அது எந்த வகையான நிலைமையாக இருந்தாலும் ஒரு நாளும் கருவை கலைக்க முடியாது, ஒரே ஒரு நிலைமையை தவிர. அதாவது ஒரு நல்ல நோக்கத்தோட ஒரு தாயுடைய உயிரை பாதுகாக்கிற ஒரு நிலைமையை தவிர வேறு எந்த ஒரு நிலைமையிலையும் ஒரு கருவை கலைக்க முடியாது. அப்படி யாரும் கலைப்பாங்களாக இருந்தால் அவங்களுக்கு குறைஞ்சது 3 வருஷமும் கூடினது 20 வருஷமுமான சிறை தண்டனை கிடைக்கிற அதே நேரம் நீதிமன்றம் என்ன யோசிக்குதோ அந்த அடிப்படையில் அவங்களுக்கான ஃபைனும் வரும். பிள்ளை உருவாகினதன் பின்னால, அதாவது அந்த 8வது கிழமைக்கு பின்னால கரு கலைக்கப்படுமாக இருந்தால் 7 வருஷ கால சிறை தண்டனை கொடுக்கப்படும் என்ற சப்ஜெக்டும், கருக்கலைப்பு பெண்ணுடைய அனுமதி இல்லாமல் நடக்குமாக இருந்தால் கருக்கலைத்தவர்களுக்கு 20 வருட கால தண்டனையும் இருக்கின்றதான் எங்களோட சட்ட நடைமுறையில் இப்போ இருக்கக்கூடிய சட்டம்.
இவ்வாறான இறுக்கமான சட்டங்களில் மாற்றங்களை கொண்டு வர பல கட்ட முயற்சிகளை பலர் மேற்கொண்டுள்ளனர். குறிப்பாக நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ 2017ஆம் ஆண்டுகளில் கூட இது தொடர்பாக பல முயற்சிகளை மேற்கொள்கிறார். அதன்படி இது தொடர்பாக 4 மதங்களும் என்ன சொல்கிறது என்பதை வினவுவதற்காக மத தலைவர்கள் அடங்கிய பிரதிநிதிகள் குழுவொன்றை அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்தில் 2017ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 13ஆம் தேதி சந்திக்கின்றார்.
மத தலைவர்களோடு கலந்துரையாட வேண்டும், இது சம்பந்தமாக பேச வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவுக்கு ஒரு கடிதம் கிடைத்தது. சென்ற 2017 3ஆம் மாதம் 10ஆம் தேதி ஒரு கடிதம் முஸ்லிம் சமய பண்பாட்டல் அலுவலர்கள் திணைக்களத்தால் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. ஃபாசில் ஃபாரூக், ஷேக் ஃபாசில் ஃபாரூக் எங்களுடைய அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவுடைய ஊடக செயலாளர், அவருடைய பெயருக்கு இந்த கடிதம் வந்தது. அந்த கடிதத்தை நான் வாசித்து காட்டுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலங்கையில் கருக்கலைப்பு தொடர்பான கலந்துரையாடல். இலங்கையில் கருக்கலைப்பு தொடர்பான ஒரு சட்ட வரைவு இலங்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளமை தொடர்பாக மத போதகர்களின் ஆலோசனைகளை பெறுவதற்கான வரைவின் பிரதி ஒன்றினை திணைக்களத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. மேற்படி விடயம் தொடர்பாக ஆராய்வதற்கான கலந்துரையாடல் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் 2017 3/13 திங்கட்கிழமை மாலை 2:30 மணி அளவில் எமது திணைக்களத்தின் 2ஆம் மாடியில் உள்ள கேட்போர் கூடத்தில் நடைபெற உள்ளது. எனவே அன்றைய தினம் தாங்கள் சமூகமளித்து தங்களின் மேலான ஆலோசனைகளையும் ஒத்துழைப்புகளையும் தந்துதவுமாறு அன்பாய் வேண்டிக் கொள்கிறேன். இவ்விடயம் தொடர்பாக நீங்கள் எமக்கு வழங்கி வரும் ஒத்துழைப்பினை திணைக்களம் பெரிதும் மதிக்கிறது என்ற அழைப்பு கடிதத்தை அனுப்பியிருந்தார்கள். எனவே இது தொடர்பான எங்களுடைய கருத்துக்களை, மார்க்க ரீதியான கருத்துக்களை நாங்கள் சரியான முறையில் கூற வேண்டும் என்ற அடிப்படையில் சுமார் 29 அங்கத்தவர்கள் அடங்கிய அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவின் ஃபத்வா குழு பல அங்கத்தவர்கள் இருக்கிறார்கள். அன்றைய தினம் சுமார் 29 பேர்கள் ஒன்று சேர்ந்து மார்க்க அடிப்படையில் சில தீர்மானங்கள் எடுத்து கலந்தாலோசித்து அந்த தீர்மானங்களோடு சென்றுதான் அங்கே அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவுடைய கருத்துக்களை முன்வைக்கப்பட்டது.
அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தில் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபை இந்த கருக்கலைப்பு தொடர்பில் இஸ்லாம் கூறும் வழிகாட்டல்கள் என்ன என்பதை கூறியிருந்தது.
ஃபிக்ஹுடைய ஃபுகஹாக்கள், உலமாக்கள், இமாம்கள் அதை இரண்டு வகையாக பார்க்கிறார்கள். கருக்கலைப்பை இரண்டு வகையாக பார்க்கிறார்கள். அவர்கள் கேட்டிருந்தார்கள், குடும்பத்துக்குள்ளே இவ்வாறு ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என்று. பொதுவாகவே ஆரம்பத்திலே சொல்லப்பட்டது போல விபச்சாரம் என்பது வேறு, கருக்கலைப்பு என்பது வேறு. அதாவது கருக்கலைப்பு ஆகுமான உறவில் கணவன் மனைவி சேர்ந்து கலைக்கும் கருவும், அதே போன்று தகாத உறவில் விபச்சாரத்தில் ஈடுபட்ட உருவான அந்த கருவை கலைப்பதற்கும் இரண்டும் ஒரே சட்டமாகத்தான் இஸ்லாம் இதனை பார்க்கிறது. இது இந்த அடிப்படையில் தான் அவர்கள் எடுத்திருக்கிறார். அதாவது வைதல் மௌஊதத்து சுஇலத் பி ஐ தம்பின் குத்திலத் என்ற திருக்குர்ஆன் வசனத்தை வைத்து ஃபுகஹாக்கள் சொல்லியிருக்கிறார்கள், இது கூடாது, இது பெரும் பாவமாக இருக்கிறது என்று. கிட்டத்தட்ட 80% உலமாக்கள் ஃபுகஹாக்கள் சொல்கிறார்கள், 120 நாட்களுக்குள் அந்த குழந்தை வயிற்றுக்குள்ளே வளர்ந்து வரும்பொழுது ரூஹ் ஊதப்படுவதற்கு முன்னால், கிட்டத்தட்ட 120 நாட்கள் ரூஹ் ஊதப்படுவதற்கு முன்னால் அந்த கருவை கலைக்கலாம் என்று ஃபுகஹாக்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா அதனுடைய ஃபத்வா குழு அதனை ஆய்வு செய்து ஆகவே கொடுக்கவே கூடாது என்ற விஷயத்துக்கும் 120 நாள் என்ற ஃபத்வாவுக்கும் நடுவிலிருந்து மத்தியஸ்தலத்திலே இருந்து, அதாவது 40 அல்லது 42 நாட்களுக்கு முன்னால் அதனை கலைக்கலாம். காரணம் என்ன என்றால் திருக்குர்ஆன் சொல்கிறது, சும்மா ஹலக்கனன் நுத்துஃபத்த அலக்கத்தன், அதாவது கிட்டத்தட்ட 40 நாட்கள் விந்தாக இருந்து அதுதான் இரத்த கட்டியாக மாறுகிறது. எனவே அந்த இரத்த கட்டியாக அந்த குழந்தை இந்த பரிணாம வளர்ச்சியில் முதல் கட்டமாக இருக்கின்ற விந்தாக இருக்கின்ற அந்த காலத்துக்குள் அதனை அழிப்பதில் சில நிபந்தனைகளோடு, தாய்க்கு ஆபத்து இருக்கிறது அல்லது குடும்பத்துக்குள்ளே பல பிரச்சனைகள் ஏற்படும், அந்த குழந்தையுடைய எதிர்காலம் என்னவாகும் என்று தெரியாது, அது போன்ற பல நிர்பந்தமான சூழ்நிலையில் அதனை அழிக்கலாம், கருக்கலைப்பு செய்யலாம் என்ற ஃபத்வாக்களை உலமாக்கள் ஃபுகஹாக்கள் கொடுத்திருக்கிறார்கள். அவைகளெல்லாம் சேர்த்து தான் மத்தியஸ்தரத்திலே இருந்து 42 நாட்களுக்குள் தேவை கருதி நிபந்தனைகளோடு கலைக்கலாம் என்ற ஆலோசனையை ஃபத்வா குழு வழங்கியிருக்கிறது.
அண்மையில் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபையினுடைய தலைவர் அஷேக் ரிஸ்வி முஃப்தி இது தொடர்பாக பேசிய ஒரு காணொளி பல இடங்களில் பகிரப்பட்டது. உண்மையில் அந்த காணொளி பதிவு செய்யப்பட்ட இடம் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபை இந்த நாட்டுக்கும் நாட்டு முஸ்லிம்களுக்கும் என்ன சேவைகளை வழங்குகிறது என்பது தொடர்பாக இந்த நாட்டினுடைய ஊடகவியலாளர்களுக்கு விளக்கம் அளிக்கும் மீடியா நைட் நிகழ்வில் வைத்துதான் பதிவு செய்யப்பட்டிருந்தது. எனவே இந்த பேசப்பட்ட விவகாரம் குறித்து அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபையிடம் நாம் வினவிய போது அவர்கள் இது தொடர்பாக தந்த பதில்களை தான் இந்த காணொலியிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எனவே இஸ்லாத்தினுடைய பார்வையில் கருக்கலைப்பு என்றால் என்ன, அதற்கான நிபந்தனைகள் என்ன என்ற விளக்கம் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்று நம்புகின்றோம். எனவே இது தொடர்பான மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபையை நீங்கள் நாட முடியும்.
உயர்கல்வித்துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604, www.amazoncollege.lk.